பார்த்தீங்கன்னா குரு, நம்ம இங்கே குருன்னு வச்சுக்குவோம். இந்த ஜாதகம் ஃபர்ஸ்ட் கிளாஸா, செகண்ட் கிளாஸா, தேர்ட் கிளாஸா?
Second class.
அப்ப என்ன செய்யணும்? லக்னம் எங்க இருக்குது? லக்னம் எங்க இருக்காரு?
கேந்திரத்தில் இருக்கிறார்.
அப்ப எத்தனை இது?
Second class.
Second.
Second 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 second
செகண்ட்ல எத்தனை இருக்காரு? செகண்ட்ல எங்க இருக்காரு?
செகண்ட் ரெண்டாவது இடத்துல இருக்கிறார். ரெண்டாவது. ஆமாம் சார், ஃபஸ்ட்டு
4 7.
4, 7, 10
அது 7 7ங்கிறது ரெண்டாம் இடம் தான் சார்.
25, 50, 75, 100 வச்சுக்குவோம். அப்ப என்ன?
ரெண்டாவது இடத்துல இருக்கிறார்.
4. இது ரெண்டாம் இடம். ஆனா நம்ம வந்து இதை ஃபர்ஸ்ட் இடம் எடுக்கணும். ஏன்னா இது கேந்திரத்துக்கும் சேரும், திரிகோணத்துக்கும் சேரும். நல்லா கவனிச்சுக்கோங்க. உடனே என்னங்க இது கேந்திரம், இது ரெண்டுக்குமே சேரும். அது இதை நம்ம எடுக்க முடியாது. அப்ப என்ன வரணும்? இதுதான் ஃபர்ஸ்ட் இடம். 1 2.
ரெண்டாவது இடத்துல இருக்கிறார்.
அப்ப இங்க இருக்காரு.
ரெண்டாவது இடத்துல.
செகண்ட்ல செகண்ட்.
ஆமா, ரெண்டாவது இடம்.
அப்போ 7 மார்க் தரும். 7 மார்க் தரும்.
அது மார்க் அப்புறம் போடலாம். சந்திரன் எங்க இருக்காரு?
சந்திரன் 11.
11 சார்.
அது
11.
இதுல வருதா?
சந்திரன் இல்லை, மேலே இருக்கு சார்.
அதுல இருக்கு சார். 2 11 இருக்கு.
வருதுல.
ஆ மூணு.
2 11
ஆ 2 11.
அப்ப அது எந்த இடம்?
குரு சார், குருக்கு மட்டும்தானே சார்.
ஓ ஆமாம் சார், 2 11 குருவுக்கு தான் சொன்னீங்க.
குரு. அப்ப அதுக்கு வராது.
ஆ
நம்ம குரு மட்டும் தான். இந்த ரெண்டு பேரும் குரு மட்டும் இருக்கணும். அப்ப சந்திரன் வருதா?
ஆமாம், வராது.
இல்லை,
எங்க வருது? சந்திரன் வந்து அவுட்.
இல்லை.
அடுத்து என்ன?
சூரியன்.
சூரியன் எங்க இருக்காரு?
லக்னத்துக்கு 7ல இருக்காரு.
ரெண்டுல இருக்கு. அதே மாதிரி ரெண்டு
செகண்ட்.
செகண்ட். ஆ
Second second
எத்தனாவது இடம்?
செகண்டு.
Second second.
அடுத்து என்ன?
குரு 2ல இருக்காரு.
எங்க இருக்காரு?
அப்ப 2 11 வந்துருச்சுங்க.
ரெண்டு இருக்கலாமா?
ஆ
இருக்கலாம். ரெண்டு இருந்தா என்ன இடம்?
அதுவும்
ஃபஸ்ட்
ஃபர்ஸ்ட் இடம்.
ஃபர்ஸ்ட் இடங்களா சார்? சார் ரெண்டாம் இடங்கிறது ஃபர்ஸ்ட் இடங்களா சார்?
ஃபர்ஸ்ட் இடம்.
ஓகே. ஆ
இதுக்கு லக்னம் கிடையாதுல்ல, அதனால ரெண்டாம் இடம் ஃபர்ஸ்ட்.
அடுத்து குருவுக்கு மட்டும், குருவுக்கு மட்டும், குருவுக்கு மட்டும்.
ஓகே. ஆ ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்.
ஃபர்ஸ்ட்டுக்கு ஃபர்ஸ்ட்.
ஆ
சரி, போட்டாச்சா? இப்ப செவ்வாய் எங்க இருக்காரு?
4ல இருக்காரு. செகண்ட்ல ஃபர்ஸ்ட்டுங்க.
செகண்டு.
செகண்ட்ல ஃபர்ஸ்ட்டுங்க.
செகண்ட்ல அப்ப எத்தனை?
ஃபர்ஸ்ட்டுங்க.
100 மார்க்.
ஆ செகண்ட்ல ஃபர்ஸ்ட்னா எவ்வளோங்க சார்?
ஃபர்ஸ்ட்ல 100.
ஆ ஆ செகண்ட்ல ஃபர்ஸ்ட். Okay sir. ஆ புதன்.
அடுத்து புதன் எங்க இருக்காரு?
புதன் 6ங்க சார்.
6 இருக்கு. 6 வந்து என்ன?
இல்லை, அவுட்டு. ஆ அவுட்டில் அவுட்டு.
அவுட்டு.
ஆ
எத்தனை மார்க் இருக்கு?
அது 0 தான் சார்.
0.
அடுத்து சுக்கிரன் 8ல சார்.
சுக்கிரன் எங்க இருக்காரு? எங்க இருக்காரு?
அதுவும் அவுட்டு. 8 8 சார். ஆ ஆ அதுவும் 0.
8 என்ன இருக்காரு நமக்கு இதுல? அவுட்டு.
ஆ சனி 1 2 3 4.
அடுத்து என்ன? சனி எங்க இருக்காரு?
அதே 8 தான் இருக்குது.
ஆ அவரும் 8ல தான் இருக்காரு.
அது
ஆ ராகு.
அடுத்து என்ன? எங்க இருக்காரு?
அது 8 இருக்கு.
ராகு
கேது எங்க இருக்காரு?
ரெண்டு.
கேது ரெண்டு.
அது ஃபஸ்ட்டு. ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட்டு.
அடுத்து என்ன?
சார், கேது வந்து குரு அவரும் அவுட்டு தானே சார்? கேது வராதில்ல, 2 11 வராதில்ல.
கேது ரெண்டில் தானே இருக்கார்.
கேது இல்லை, குருவுக்கு மட்டும்தானே
கேது ரெண்டில் இருக்கார்.
கேது கிடையாது சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அங்கே கேது
அவுட்டு அவுட்டு.
ஆ பெரியவர்.
அவர் தான்.
மாந்தி மைனஸில் இருக்காருங்க.
மாந்தி
மாந்தி
9 இருக்காருங்க சார்.
9 இருக்காரு.
அது ஒன்றில்
அது ஓகே.
9
மூணு, ஒன்றில் மூணு,
ஃபஸ்ட்டில் 3
ஃபர்ஸ்ட்ல
மூணு, மூன்றாவது.
1 3 சார். ஃபஸ்ட்டில் தேர்டு. மூணாம் இடம்.
இதை குறிச்சுக்கங்க. இது ஒரு ஜாதகம்.
சரிங்க.
இது இதே மாதிரி தான். இது நமக்கு குருவுக்கு மட்டும்தான் இந்த 2 11 பொருந்தும், மற்றதெல்லாம் பொருந்தாது.
2 11. சரிங்க சார்.
இப்போ இதுக்கு எத்தனை மார்க் வரும்?
13, 13.
இதுக்கு எத்தனை மார்க் போடுவாங்க? பர்சன்டேஜ்.
சார் 2ல் 2 அப்படிங்கும்போது 2 வந்து 25 50 50.
லக்னத்துக்கு 13 மார்க் சார்.
50 மார்க்.
50ல் 50ல் 50.
இல்லை, 25க்கு தானே?
சார் இதுக்கெல்லாம் வந்து
செகண்டு
25.
4 1 25 சார்.
செகண்டு அப்போ 50 மார்க். சரியா?
சார் செகண்டுங்கிறது 50.
சார், ஒவ்வொன்றுக்கும் 25 தானே சார்?
சார் 25 இதுக்கு தானே சார்
1க்கு 25.
ஓ,
நூறு 25 25.
1க்கு 25,
25ல ரெண்டு. ஆமாம்.
இல்லை சார், இந்த ஒவ்வொன்றுக்கும் 25 சார்.
25, 50, 75, 100 அப்படின்னு வச்சுக்கணும். ஆனால் இதை சேரக்கூடாது.
இல்லை, அது இல்லை சார், இந்த இதில் 25 25 தான் பிரிச்சிங்க.
எல்லாத்துக்கும் 25 25 தானே போடுறோம்.
ஆமாம் சார்.
இதில் வந்து லக்னம் 25, சந்திரன் 25, சூரியன் 25, லக்னம் 13,
13 வரும்.
13 பர்சன்டேஜ் என்ன?
இது வந்து பர்சன்டேஜ்
லக்னம் 13 சார்.
ஆமாம்.
ஓகே.
மார்க் அல்ல. அதுதான் மார்க்.
பர்சன்டேஜ்
இது வந்து உடல், அது வந்து உயிர்.
பர்சன்டேஜ்.
சந்திரன் என்ன?
சந்திரன் அவுட்டு.
0.
அது ஒன்றும் இல்லை.
சூரியன்
சார் அது 13, அதுவும் 13 சார்.
குரு
25.
குரு வந்து ஃபர்ஸ்ட்லேயே இருக்கிறாரு.
ஆ
அது 25ல் 25 25 25.
இப்போ கூட்டுங்க எவ்வளவு?
6 1 மிச்சம் 1 51 சார். 51, 100க்கு 51 Mark.
Very good.
ஆமாம்.
Okay.
Super.